என்னப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் எல்லாருக்குமே சொல்றேன், நான் பத்தாவது தான் டென்த்தில் தான் படித்தேன். இப்போ என்னோட படத்தோட ஃபங்க்ஷன் வந்து காலேஜில் நடக்குதுன்னா பெரிய சந்தோஷமா இருக்கு. ஏதோ நான் இந்த காலேஜில் படித்து என் படம் இங்கே ஆடியோ ஃபங்க்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி.
சார், ஒரு கடல்ல வந்துட்டு போயிட்டு ஷூட் பண்ணணும், அதுவும் ஃபுல் படமே கடல்ல தான் இருக்கு அப்படின்றப்ப எவ்வளவு சேலஞ்சிங்கா இருந்துச்சு, என்ன கஷ்டப்பட்டீங்க அதுல?
எங்களை வச்சு டேரக்டர் தான் கஷ்டப்பட்டு இருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக தான் இருந்தது. எல்லாரும் ஒரு சின்ன ஜெயந்தி அண்ணா எல்லாமே அனுபவம் உள்ள ஒரு நடிகர் எம் எஸ் பாஸ்கர் அண்ணா எல்லாருமே டோட்டலாக. இதில் என்னென்னா கேமராமேன் ரொம்ப கஷ்டப்பட்டார். அது எல்லாமே வந்து ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் தெளிவாக சொல்லிடுறேன். டேரக்டர்லேருந்து டோட்டல் டீமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கேமரா கேமராமேனோட ஹஸ்பண்ட்ஸ் எல்லாருமே, கேமராமேன் எல்லாருமே காலையில் இறங்கினாங்கன்னா தண்ணியில் இறங்கி அவ்வளோ நேரம் சாயங்காலம் ஆறு மணி வரை நிற்பாங்க. சார் மாதேஷ் சார் அவங்களாம் நான் நன்றி சொல்கிறேன்னு சொல்லுங்க. அப்புறம் சின்ன ஜெயந்தி அண்ணன் அவர் இதயம் படத்துலேருந்து இங்கே ஸ்டூடெண்ட்டாக தான் இருக்காரு. பாருங்க, அவரோட பர்த்டே கூட எங்கள் காலேஜில் தான் இங்கே தான் கொண்டாடலாம். அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை எல்லாரும் சந்திச்சதுல. அடுத்து சிம்புதேவன் சார், அண்ணன் சின்ன அண்ணன் சொன்ன மாதிரி நிறைய காமெடி நடிகர்களை வந்து ஹீரோவா மாத்துறவர்கள் சிம்புதேவன் சார் தான். நான் இப்பவும் போட்டுலேயும் ஒரு கதாநாயகனா நடிச்சிருக்கேன், கோட்டுலையும் காமெடியா தான் தளபதியோட நடிச்சிருக்கேன். என்னோட என்னையும் என்னையும் வந்து இந்த கேரக்டரா பண்ணி ஆகணும்னு ஆசைப்பட்ட சிம்புதேவன் சாருக்கும் ப்ரொடியூசர்ஸுக்கும் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கௌரி உங்களுக்கு எல்லாருமே தெரியும், சும்மா நந்து போனாலே நைன்டி சிக்ஸ் இருக்கீங்க. கௌரி வந்து இன்னும் இன்னும் நிறைய உயரம் இருக்குது கௌரி கௌரிக்கு நான் அப்பப்போ சொல்லுவேன். ஜிப்ரான் சார் உங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சார் உங்க கூட என்னோட படம் ஒன்றும் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் சார். அதான் சார் நான் பேசிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணி கொடுங்க சார். Thank you.
Sir, ஒரே ஒரு கொஸ்டின் உங்க கேட்க சொல்லி அமிச்சாங்க. கதையின் நாயகனா நடிக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்ல நிறைய படங்கள் சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் பண்றது பிடிச்சிருக்கா? ஏன் நான் சொல்லிடுறேன், சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ்னா ஒரு டைம் ஒரு ஸ்கெடியூலுக்கு நாலு படம் சேர்த்தா கூட பண்ணிடலாம். ஒரே ஹீரோ அப்படின்னா ஃபுல்லா அந்த டைம் வந்து ஒரே படத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எது சார் ரொம்ப பிடிச்ச படம் பிடிச்சதா இருக்கு?
வாய்ப்பு கிடைச்சா ரொம்ப பிடிச்சிருக்குமா? வாய்ப்பு கிடைக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ டெய்லி மூஞ்சி கழுவி இல்லை அப்படியே எழுந்து வந்துருக்கேன், அவ்வளோதான். கிடைக்கிற வாய்ப்பை நம்ம பயன்படுத்துவோம். எனக்கு மேக்சிமம் நான் வந்து முதல்ல ஆரம்பிச்சது வந்து காமெடி தொழில் தான். கடைசி வரலும் காமெடி தான். நான் விஜய் சார் கூட சரி, அஜித் சார் கூட சரி, ரஜினி சார் கூட சரி, சிவகார்த்திகேயன் சார், விஜய் சேதுபதி, ஷாருக்கான் சார், நாளைக்கு டோனியே ஹீரோவா நடிச்சாலும் நான் காமெடியாக தான் நடிப்பேன்.
சார், என்னைக்குமே இதே மாதிரி ஜாஸ்தியான லவ் நாங்க டெய்லி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you so much sir. உங்களுக்காக ஒரு ஸ்பெஷலான ஏவி ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கோம், பண்ணிடலாமா சார்?
அப்ப.
Yes. Thank you so much. உழைப்பு எக்கச்சக்கமா இருக்கு. அம்மா அப்பாவோட ஆசீர்வாதம் நிறையவே இருக்கு. எங்க எல்லாருமே எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு. இன்னும் பல உயரங்கள் நீங்க போகணும் அப்படின்னு வாழ்த்துக்கிறோம் சார். எஸ், சோ இப்போ நம்ம எல்லாருமே வெயிட் பண்ற போட் திரைப்படத்துடைய ட்ரெய்லர் எக்ஸ்க்ளூசிவா உங்களுக்கு நம்ம இங்க லான்ச் பண்ண போறோம். இன்னைக்கு ஈவினிங் தான் அபிஷியலா லான்ச் பண்ணி இப்போ உங்க எல்லாருக்காக மட்டுமே லான்ச் பண்றோம். யாருமே எனக்கு செல்போன்ல கேப்சர் பண்ண வேண்டாம், நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. சோ போட் திரைப்படத்துடைய என்டையர் டீம் உங்களை மேடைக்கு அழைக்கிறோம். ப்ளீஸ் வாங்க.